அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எமது மதரசா அல்லிமில் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் இன்றைய தினம் நாங்கள் அகீதா என்கின்ற எமது வகுப்பில் உசூல் அஸ்ஸலாசா என்கின்ற நூலை நாங்கள் அடிப்படையாக வைத்து அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் தொடராக படித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் எமது அந்த தொடரான அந்த தலைப்பில் இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய அந்த நூலை அடிப்படையாக வைத்து நாங்கள் படித்தோம். சென்ற வாரம் நாங்கள் எமது பாடத்தில் சில மூன்று முக்கியமான அடிப்படைகளை நாங்கள் படித்தோம். அல்லாஹ் எங்களை ஏன் படைத்தான், அல்லாஹ் எங்களை படைத்து உணவளிக்கின்ற அந்த அல்லாஹ் அதற்கான நோக்கம், அதே போல் அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுறது, அல்லாஹ்வின் தூதரை அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது அல்லாவையும் அல்லாட தூதரோடும் கோபம் பாராட்டக்கூடிய அவர்களை நோவினைப்படுத்தக்கூடியவர்களுக்கு அவர்களோடு நாங்கள் எந்த விதத்திலும் என்னது நட்புறவு வைத்துக் கொள்ளக்கூடாது போன்ற விடயங்களை பார்த்தோம். அதே வரிசையில் அல்ஹம்துலில்லாஹ் இன்று எமது வகுப்பில் நாங்கள் படிக்கப் போகின்ற இன்றைய பாடம் அதுவும் எமது அடிப்படை கொள்கையோடு ஒரு கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு பகுதியைத்தான் இமாம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இஅலம் அர்ஷதக்கல்லாஹு லிதாஅத்தி, அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அவனுக்கு கட்டுப்படுவதற்கு உங்களுக்கு வழிகாட்டட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆரம்பத்தில் இந்த எமது இந்த பாடத்தில் ஆரம்பத்திலே இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் தனது புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். அர்ஷதக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு எனது வழி நேர்வழி காட்டட்டும், லிதாஅத்தி அவனுக்கு கட்டுப்படுற விஷயத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லி தொடங்கிட்டு சொல்கிறாரு.
அன்னல் ஹனஃபியத மில்லத இப்ராஹீம அன் தஅபுதல்லாஹ வஹ்தஹு முஹ்லிஸன் லஹுத்தீன் என்று சொல்லி ஆரம்பிச்சுக்கிறார். அப்படின்னா அன்னல் ஹனஃபியா, ஹனஃபியா என்று சொல்கிறது, ஹனஃபியா என்று சொல்கிற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் ஹனீஃபன் முஸ்லிமன் நாங்கள் வஜ்ஹத்தில் வருவோம், ஓதுவோம். ஒரு மார்க்கத்தின் பக்கம் சாயக்கூடிய, மார்க்கத்தின் பக்கம் தூய்மையான மார்க்கத்தில் சாயிறதுக்கு தான் ஹனஃபியா என்று சொல்கிறது. அப்போ அன்னல் ஹனஃபியத்தை மார்க்கத்தின் பக்கம் சாயிறது என்பது மில்லத் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த மார்க்கம் என்ன, அவர்கள் காட்டின மார்க்கம் அது அன் தஅபுதல்லாஹ வஹ்த, அல்லாஹுவை மாத்திரம் நீங்கள் வணங்க வேண்டும், முஹ்லிசன் லஹுத்தீன், அவனுக்கு தூய்மையாக இஹ்லாஸாக அல்லாஹுவை மாத்திரம் வணங்குவதைத்தான் என்னது ஹனஃபியா என்று சொல்கிறோம், சொல்லப்படும் என்று சொல்லி இமாம் அவர்கள் சொல்கிறாங்க. இதில் எங்களுக்கு தெரியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், என்னது நீங்கள் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்க அப்படின்னு. இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம்ன்றது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரத்துக்கு முன்னுக்கு அல்லாஹ் தஆலா அந்த நபியாக தெரிவு செய்யப்பட நபிகளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு பல ஆரம்ப காலத்தில் என்னது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பிரச்சாரம், அந்த ஏகத்துவ அந்த அந்த கொள்கை, ஏகத்துவ போரா பிரச்சாரம், இதைத்தான் மக்கள் எனது ஏற்றிருந்தார்கள். எனவே நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொன்ன அர்த்தம் ஒரே இறைவனை வணங்குறது ஏன்னா அவர்கள் போதித்தது அதைத்தான். அந்த அடிப்படையில் அது பிரபல்யமாக இருந்துச்சு. இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கன்னு சொன்ன அர்த்தம் இஸ்லாத்தை பின்பற்றுங்கன்றது. அந்த அடிப்படையில் தான் சொல்கிறாரு மில்லத் இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய அந்த மார்க்கத்தை பின்பற்றுன்னு சொல்கிறது அல்லாவை மாத்திரம் வணங்குவது, அவனுக்கு இணை வைக்காமல் இஹ்லாஸாக உள தூய்மையாக அல்லாவை மாத்திரம் வணங்குவதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. சரி, ஒபிதாலிக் அமர் அல்லாஹு ஜமீ அன்னாஸ் வஹலகஹும் லஹா கமா கால தஆலா. அதற்காகத்தான் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுக்கிறான், எங்களை எல்லாரையுமே படைச்சிக்கிறான். இந்த உலகத்தில் மனிதன் படைக்கப்பட்டதற்கான நோக்கமே என்னதான், அல்லாவை வணங்குவதற்காகத்தான். அதான் சொல்கிற ரோபிதாலிக்கு, அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், எங்களை படைச்சிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதில் வந்து நாங்கள் கவனிக்கணும், அதே மாதிரி அல்லாஹ் தாலா எல்லா மனிதர்களுக்கும் கட்டளையிடுறதும் என்னது, என்ன என்ன நோக்கத்துக்காக படைச்சேன்னு சொல்லி அல் குர்ஆன் அல்லாஹ் தாலா சொல்கிறதும் அல்லாஹ்வை வணங்குறது தான். சூரத்துல் தாரியாத்துடைய ஐம்பத்தி ஆறாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், ஓமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன், மனிதர்களையும் ஜின்னினத்தையும் நான் படைத்திருப்பது என்னை வணங்குவதற்காகத்தான், வணக்கத்துக்காகத்தான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா எங்களை படைச்சதுக்கான நோக்கமே அல்லாஹ் வணங்குறது. சரி, அப்போ தொடர்ந்து அவர் இமாம் அவர்கள் பதிவுறாங்க, ஓ மானா யஅபுதூன் யுவஹிதூன், அல்லாஹ் வணங்குதல் என்று சொன்னால் அர்த்தம் அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துறது தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ அல் இபாதா என்று சொன்ன அர்த்தம் அத்தௌஹீத், அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துறது என்றத சொல் என்னது விளங்கப்படுத்துறாரு. அப்போ இபாதா என்று சொல்றது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது, அல்லாஹ் அல்லாஹ் ஏவியத்தை எடுத்து நடக்கிறது, அல்லாஹ் தாலா தவிர்க்க சொன்னவைகளை தவிர்த்து நடக்கிறது, இதுதான் இபாதா. எனவே இந்த இபாதத்தை நாங்கள் எங்களை வாழ்க்கையில் என்ன செய்யணும், எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் நாங்கள் அந்த இபாதத்தை நாங்கள் எடுத்து பின்பற்றணும், எடுத்து நடக்கணும் என்றதை தான் எங்களுக்கு இதிலிருந்து நாங்கள் விளங்குறோம். சரி, அடுத்தது அப்போ அல்லாவை ஓர்மைப்படுத்துதல் அப்படின்னு சொன்னால் என்ன? அல்லாவை ஓர்மைப்படுத்துறது, இணை வைக்காமல் அல்லாவை மாத்திரம் வணங்குறது, எல்லா அல்லாவுக்குரிய எல்லா அந்த பண்புகள் தன்மைகள் எல்லாத்தையும் அல்லாவுக்கு மாத்திரம், அதில் யாரும் கூட்டு சேர்க்க இயலாது. சரி, அதை தொடர்ந்து சொல்றாரு, வஅதமு மா அமரல்லாஹு பிஹி அத்தௌஹீத், அல்லாஹ் தாலா ஏவியதில் மிகவும் முக்கியமானது, மிகவும் கண்ணியத்துக்குரிய ஒரு கட்டளை தான் அல்லாவை ஓர்மைப்படுத்துறது. வஹுவ, அது என்ன அல்லாவை தௌஹீதுன்னு சொன்னா என்ன? அதுக்கு விளக்கம் சொல்றாரு, இஃப்ராதுல்லாஹி பில் இபாதா, வணக்கங்களை அல்லாஹ்வுக்கு மாத்திரம் செய்தல், அதுதான் தௌஹீத். வணக்கங்களை அல்லாஹ்வுக்கு மாத்திரம் செய்தல். அப்போ சரி, அப்படின்னு சொன்னால் தௌஹீதை வந்து எங்களுக்கு என்னது மூன்று வகையாக இஸ்லாமிய அறிஞர்கள் பிரிக்கிறாங்க, பிரித்து விளங்கப்படுத்துகிறாங்க. அல்லாவை ஓர்மைப்படுத்துறன்றது மூன்று வகையாக எங்களுக்கு பார்க்கலாம். ஒன்று தௌஹீத் அர் ருபூபியா. தௌஹீத் ருபூபியான்னு சொன்ன அர்த்தம் இஃப்ராதுல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா பில் ஹல்க் வல் முல்க் வத் தத்பீர், படைத்து பரிபாலித்து போஷித்து காப்பதிலே அல்லாஹ் ஒருவன் தான் என்று ஓர்மைப்படுத்துறது தான் தௌஹீத் அர் ருபூபியா. அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல அதை சொல்றான். அல்லாஹு ஹாலிகு குல் ஷை, அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ். ஹல் மின் ஹாலிக்கின் கைருல்லாஹி யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த் லா இலாஹ இல்லாஹு. அல்லாஹ் கேட்குறான் உங்கள்கிட்ட, சூரத்துல் ஃபாத்திர் மூணாவது வசனம். ஹல் மின் ஹாலிக்கின் கைருல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற யாராவது படைப்பாளன் இருக்கிறானா உங்களுக்கு உணவளிப்பதற்கு? வானத்திலிருந்து பூமியிலிருந்து உங்களுக்கு உணவளிக்கிறதுக்கு வேற படைப்பாளன் இருக்கிறானா? வணங்க தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லையே அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதே மாதிரி அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன், சூரத்துல் ஆராஃப்ல அல்லாஹ் தஆலா சொல்கிறான் ஐம்பத்தி நாலாவது வசனம், அறிந்து கொள்ளுங்கள் அவனுக்குத்தான் படைக்கின்ற அனைத்து காரியங்களும் அகிலத்தாருடைய இரட்சகனான அந்த அல்லாஹ்வுக்குத்தான் சொந்தமானது என்றதை சொல்கிறான். அடுத்தது, அப்போ இது தௌஹீது ரு ருபூபியா, படைத்து பரிபாலித்து போஷிக்கிற இறைவன் ஒருவன் தான். எனவே தான் ரப்புல் ஆலமீன், அகிலத்தாருடைய ரப் என்று சொல்கிறோம். அடுத்தது தௌஹீதுடைய இரண்டாவது பகுதி அல் உலூஹியா. உலூஹியான்னு சொன்ன அர்த்தம் இஃப்ராதுல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா பில் இபாதா, வணக்கங்கள் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான், அல்லாஹ்வோட வேற யாரையும் கூட்டு சேர்க்க இயலாது. அல்லாஹ்வோட அல்லாஹ்வோட நெருங்குறதுக்கு வேற வேற யாரையும் நாங்கள் என்னது தரகர்களாக வைக்க இயலாது. இபாதத் அல்லாஹ்வுக்கு தான். அறுத்து பலியிடுறதா இருக்கலாம், சத்தியம் செய்கிறதா இருக்கலாம், தொழுகிறது, நோம்பு பிடிக்கிறது, துவா கேட்கறது எல்லாமே அல்லாஹ்வுக்காக மாத்திரம் செய்ய வேண்டும். அதில் வேற யாரையும் கூட்டு சேர்க்க முடியாதுன்றதை தான் சொல்கிறாங்க தௌஹீதுல் உலூஹியான்ற அந்த இதில் வரும். அப்போ அல்லாவை ஓர்மைப்படுத்துறது, அல்லாவை ஓர்மைப்படுத்துதல் என்பது இந்த மூன்று கோணங்களை பார்க்கணும். இப்போ நாங்கள் பார்த்தோம், ஒன்று தௌஹீது ரு ருபூபியா, ரெண்டாவது இப்போ உலூஹியா பார்த்துக்கணும், மூணாவது தௌஹீத் அல் அஸ்மா வஸ் சிஃபாத். தௌஹீத் உலூஹியான்றது மிக முக்கியமாக நாங்கள் கவனிக்கணும். இன்றைக்கு நிறைய பிளவுன்றது இந்த தௌஹீத் உலூஹியா தான், உலூஹியால தான். மக்கா குரேஷிகளும் தௌஹீத் ருபூபியாவை ஏற்றிருந்தாங்க. அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் தான் உணவளிக்கிறான், உங்களுக்கு மழை பொழிய செய்கிறது யாருண்டா அல்லாண்டாங்க, உங்களுக்கு உணவளிக்கிறது யாருண்டா அல்லாண்டாங்க. அதை ஏற்றுக்கொண்டாங்க தௌஹீத் ருபூபியாவை. ஆனால் அவங்க மறுத்தது என்ன? தௌஹீத் உலூஹியா. உலூஹியாண்டா வணக்கங்கள் அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணும்னு சொன்னால் அவங்க அல்லாஹ்வோட சேர்த்து சிலைகளை வணங்கினாங்க. அல்லாஹ்ட்ட துவா கேட்கறதோட சிலைகள்கிட்ட துவா கேட்க ஆரம்பித்தாங்க. இதால தான் அவங்க என்னது அவங்களுக்கு அவங்க முஷ்ரிக்கீன்கள் என்று சொல்லி இஸ்லாத்தை எதிர்க்கிறதுக்கு காரணமே இந்த தௌஹீதுல் உலூஹியா, வணக்கங்கள் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம் என்ற அந்த பகுதியில் அவங்க அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது தான். எனவே தௌஹீது ருபூபியா, படைச்சி பரிபாலித்து போஷித்து காக்கிறவன் அல்லாஹ், அல்லாஹ் தான் அரசன், அல்லாஹ் தான் உணவளிக்கிறான், அல்லாஹ் தான் மழை பொழிய செய்கிறான், அல்லாஹ் தான் அனைத்து சக்தியும் வல்லமையும் உள்ளவன்றதை இன்றைக்கு நிறைய பேர் மக்கா காஃபிர்களே அன்றைக்கு ஏற்றுக்கொண்ட மாதிரி இன்றைக்கு ஏற்றுக்கொள்கிறாங்க. அதில் எல்லார்ட்டையும் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வோட பத்தோட பதினொன்னா இன்னொரு கடவுளையும் வணங்குறதுக்கு என்னது போகிறது தான் பெரிய தவறான விஷயம்.
எனவே அல்லாஹ் தாலா சொல்றதை பாருங்க, வலக்கது பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ். சூரத்து நஹலுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு சமூகத்துக்கும் நாங்கள் தூதர்களை அனுப்பினோம், அன் இஅ்புதுல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும் என்பதற்காக அதை சொல்லித்தான் நாங்கள் அனுப்பினோம் என்று என்னது அல்லாஹ் அல்லாஹ்வே சொல்றான். அப்ப எனவே இந்த உலகத்துக்கு நபிமார்கள் அனுப்பப்பட்டதே அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற அந்த பிரச்சாரத்தை, அந்த கொள்கையை போதிப்பதற்காகத்தான் என்பதை நாங்கள் விளங்குறோம். சரி, அடுத்தது தௌஹீதுடைய மூணாவது பகுதி தான் அல்லாஹுடைய அஸ்மாக்கள், சிஃபாத்துகள், அல்லாஹ்வுடைய தன்மைகள், அல்லாஹ்வுடைய திருநாமங்களை அல்லாஹ் எப்படி தனக்கு பேர் வச்சானோ, தன்னை பற்றி அல் குர்ஆன்ல எப்படி வர்ணிச்சானோ, நபிகளார் எப்படி அல்லாஹ்வை பற்றி சொன்னாங்களோ அதை நாங்கள் உறுதியாக நம்புறது. அதில் எந்த விதமான கூட்டுதலோ குறைத்தலோ வேற வியாக்கியானம் கொடுக்கிறதோ என்னது அதற்கு என்னது அதற்கு கேள்வி கேட்கிறதோ இது வந்து அது கூடாது. எனவே அல்லாஹ்வுடைய அஸ்மாவை சிஃபாத்தை அல்லாஹ் எப்படி சொன்னானோ, நபி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்களோ அந்த அடிப்படையில் நாங்கள் நம்பிட்டு போகிறது, விளங்கிட்டு போகிறது, அவ்வளோதான். இதுதான் தௌஹீதுடைய மூன்று வகைகள். சரி, அதை தொடர்ந்து இமாம் அவர்கள் பதிவு செய்கிறாங்க அடுத்த பகுதியில். சரி, வஅஅதமு மா நஹா அன்ஹு அஷ்ஷிர்க், அல்லாஹ் தாலா தடுத்த, அல்லாஹ் தாலா தடை செய்த மிக மோசமான பாவம், அல்லாஹ் தாலா தடுத்த மிக மோசமான பெரிய பாவம் என்னண்டா அஷ்ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது தான் என்று சொல்லி பதிவு செஞ்சுக்கிறாங்க. ஃபஸ்ட்டுக்கு அவர் பதிவு செஞ்சார், அல்லாஹ் தாலாக்கு அல்லாவை வணங்குவதற்கு மிகவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது, மிகவும் சிறந்தது அல்லாஹ் வணங்குறது தௌஹீத், அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துறது தான் பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ஏவின கட்டளைகள்லேயே மிகவும் கண்ணியம் வாய்ந்தது, மிகவும் முக்கியமானது தௌஹீத், அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துறது. அல்லாஹ் தடை செய்த பாவங்கள்ல மிகவும் பெரியது ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. சொல்லிவிட்டு சொல்றாரு, வஹுவ ஷிர்க்குன்னு சொன்னா என்ன, தஅவத்து கைரிஹி மஅஹு, அல்லாஹ்வோட இன்னொருவரை அழைக்கிறது. அல்லாட்ட கையேந்திர மாதிரி தர்காக்கள்ல, அவுலியாக்கள்கிட்ட, மூத்தாயினவங்கள்ட்ட, சிலைகள்கிட்ட கையேந்திரது, இதெல்லாம் இது வந்து ஷிர்கான காரியம். இதுக்கு என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்டா? அல்லாஹ் தாலா சொல்றான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணையாக்காதீர்கள் என்று சூரத்து நிசாவினுடைய முப்பத்தாறாவது வசனத்தை ஆதாரமாக சொல்றார். எனவே நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது நிரந்தர நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு காரியம். அல்லாஹ்வே சொல்றான் சூரத்துல் மாஇதாவுடைய எழுபத்தி ரெண்டாவது வசனத்தை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும், தர்ஜுமாவை எடுத்து பாருங்க விளங்கும். இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறாரோ, ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னah வமஅவாஹு நார் வமா லித்தாலிமீன மின் அன்சார். யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை ஹராமாக்கி நரகத்தை தங்குமிடமாக ஆக்கிவிடுவான். அநியாயக்காரர்களுக்கு, அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வச்சு செய்யக்கூடிய இந்த அநியாயம் இருக்குதே, இந்த அநியாயக்காரர்களுக்கு மறுமை நாளில் எந்த உதவியாளர்களும் வரமாட்டார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். எனவே அவ்வளோ கடுமையான ஒரு எச்சரிக்கை தான் இந்த ஷிர்க் என்று சொல்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அநியாயத்திலே பெரிய அநியாயம் சூரத்துல் லுக்மான் பதிமூணாவது வசனம், இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் நிசாவுடைய நாற்பத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், ஒமை யுஷ்ரிக் பில்லா ஃபக்கத் இஃப்தரா இஸ்மன் அதீமன். யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ அவர் அல்லாஹ்வின் பேரில் பெரிய ஒரு இட்டுக்கட்டை செய்து விட்டார். ஒமை யுஷ்ரிக் பில்லா ஃபக்கத் தல்ல தலாலன் பஈதா. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ அவர் அவர் என்னது தூரமான வழிகேட்டில் வழிகேட்டில் சென்று விட்டார் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சூரத்துல் நிசாவினுடைய நூற்றி பன்னெண்டாவது வசனம். அதே மாதிரி அல்லாஹ் தாலா சூரத்துல் நிசாவினுடைய நாற்பத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை அல்லாஹ் தாலா மன்னிக்கவே மாட்டான், அதல்லாத பாவங்களை அவன் நாடினால் மன்னிப்பான் என்று சொல்லி சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஅதமு தன் அன் தஜ்அல லில்லாஹி நித்தன் வ ஹுவ ஹலகக். பாவங்கள்லேயே பெரியது, மோஸ் மிகவும் பெரிய பாவம் என்னன்னு கேட்டால், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு இணையாக நீ வேறொருவரை வைப்பது தான் பாவங்களிலே பெரிய பாவம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். இது புகாரி இல்லை கிதாபு தௌஹீத் என்ற பாடத்தில் புகாரி இமாம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி கிதாபுல் ஈமான் என்ற பாடத்தில் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இந்த ஹதீஸை புகாரி முஸ்லிம் ரெண்டுலேயும் வருது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் லக்கியல்லாஹ லா யுஷ்ரிக் பிஹி ஷைஅன் தஹலல் ஜன்னah. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ்வை சந்திக்கிறானோ அவன் சுவனம் நுழைவான். வமன் லக்கியஹு யுஷ்ரிக் பிஹி ஷைஅன் தஹலன் நார். யார் இணை வைத்த நிலையில் அல்லாஹ்வை சந்திக்கிறானோ மறுமையில் அவன் நரகத்தில் நுழைவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ், கிதாபுல் ஈமான்ற பாடத்தில் வருது. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களை, இன்றைக்கு நாங்கள் மிக முக்கியமான பாடத்தை படிச்சிக்கிறோம். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் அல்லாஹ் கட்டளையிட்டதிலேயே மிக முக்கியமானது தௌஹீத். அது தௌஹீதுடைய வகைகளை படித்தோம். அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துறதால கிடைக்கிற அந்த சிறப்புகளை படிச்சுக்கிறோம். அல்லாஹ் தடை செய்ததிலேயே மிகப்பெரிய பாவமானது ஷிர்க். அதனுடைய பாரதூரம், அதனுடைய விளைவுகளை பற்றி இமாம் அவர்கள் பதிவு செஞ்சதை நான் இன்றைக்கு படிச்சுக்கிறோம். இன்றைக்கு இந்த இதோடு நாங்கள் எங்களோட பாடத்தை இன்றைக்கு நிப்பாட்டிக் கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து அடுத்த வாரம் தொடராக இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதிகளையும் நாங்கள் பார்ப்போம். ஏற்கனவே படித்தவைகளை மீட்டி இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஆடியோக்களையும் கேட்டு சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் குரூப்லேயே நீங்கள் டெலிகிராம் குரூப்லேயோ அல்லது வாட்ஸ்அப் குரூப்லேயோ ஃபேஸ்புக்கில் மதரசா அல்லீம் இஸ்லாம் என்ற அந்த பேஜ்லேயோ நீங்கள் கேள்வியாக கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதற்கான பதில்களை நாங்கள் நான் தருவேன் இன்ஷா அல்லாஹ். இல்லாட்டி கால் பண்ணி கூட கேட்கலாம். அல்லாஹ் தாலா எங்களை இந்த இல்முடைய மஜ்லிஸை பொருந்தி கொண்டு நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தரக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுடைய அந்த ஈமான், அல்லாஹ்வுடைய அந்த இல்ம, அந்த தௌஹீதை, அந்த கொள்கையை சரியான முறையில் விளங்கி அதன்படி செயல்படக்கூடிய சிறந்த முஸ்லீம்களாக அல்லாஹ் தாலா எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.